குண்டலி வடிவமான ஜீவசக்தியான உயிரினை எழுப்பவளே, தாமரை இதழ் போன்ற மெல்லிய தேவியே, குடும்பம் மகேந்திர உயிரினை தரும் சிவபத்னியே, பக்தர்களை ரட்சிக்கும் சௌபாக்கிய தாரணியே, சாம்புவின் துணைவியே, நவராத்திரி தெய்வமான சாரதாவே, லட்சுமி கடாட்சியம் தன்னை தந்திரும் இனிமை திருவுருவே, கற்பு கரசியாய் காலமாய் ஆனவளே, கார்கால திங்கள் போன்ற வதனம் உடையவளே, பொறுமைக்கே தத்துவமான ஞான புதுமலரே, குற்றமே அற்றவளான சீலக்குண குற்றமே, தாமே ஆவற்றிற்கும் ஆதாரமாக தனக்கு அடிப்படை இல்லாதவளே, வந்தவாசம் விட்டவளாகி அழுக்காறு அற்றவளே, உருவமற்றவளாய் கலக்கமற்றவளே, மூன்று குணங்களுக்கும் அப்பாற்பட்டவளே, அகண்ட ரோகிணியாகி ஆசையை விட்டவளே, அழிவில்லாதவளாய் என்று முக்தி தருபவளே, மாறுதல் இல்லாதவளாய் எப்பொழுதும் தூய்மையானவளே, காரணமே அற்றவளாய் குற்றமில்லாத குணமையில் ஆனவளே, மதமே இல்லாதவளாய் மதமதை தும்சம் செய்பவளே, கவலையே காணப்படாவை அகம்பாவம் அற்றவளே, பாவமதை தீர்ப்பவளே, கோபமே விட்டவளாய் கோபத்தை அழித்து நிற்பவளே, சந்தேகம் காணப்படாத சந்தேகம் தன்னை அகற்றுவளே, என்றுமே பிறப்பற்றவளாய் பிறை பெருங்கடல் தீர்ப்பவளே, நாசமே வேற்றுமை களைபவளே, நாசமே தீர்ப்பவளாகி அடியாரை மரண பயத்திலிருந்து மீட்பவளே, பக்தி இல்லாதவளை நீண்ட தொலைவு தள்ளி வைப்பவளே, துர்க்கையாய் ஆனவளே, துன்பமெல்லாம் துடைப்பவளே, அழியா சுகமெல்லாம் மல்லியே தந்திடவே துணையாக வரும் தோஷமற்றவளே, ஸ்ரீ லலிதாம்பிகே, அந்த யாகம் பகூர் யாகம் என்ற பூஜா வழிகளை வகுத்து தந்தவளே, மந்திர யந்திர முறைகளை அளித்திட்டவளே, முதன்மையான சக்கரம் போன்ற யந்திரங்களின் இதயமானவளே, அறவோர் உள்ளமது தத்துவ பீடங்களில் ஆசனமாய் அமைந்தவளே, மகா யாகங்களில் துதிப்பதற்கு உரிமையானவளே, மகா கல்பமை மகேஷ் செய்திட்ட மகா தாண்டவத்தின் சாட்சியானவளே, அறுபத்தி நான்கு கோடி யோகினி கணங்களால் வணங்கப்பட்டவளே, உபாசிக்கப்பட்ட ஸ்ரீவித்யா வடிவானவளே, சராசர பிரம்மையில் தாயாகி சக்கரமதியில் வாழ்பவளே, பஞ்சபிரம்ம வடிவமாகி சைதன்ய ரூபமானவளே, தியானம் தியாத்ரோ தேயம் என்ற மூன்று வடிவமாகி நீதிக்கும் அநீதிக்கும் அப்பாற்பட்டவளே, யாவற்றையும் படைத்த பிரம்ம வடிவமாகி உயிரிழம் காத்திரும் கோவிந்த உருவமானவளே, அழைத்திரைப்பிரும் ருத்ர வடிவமாகி திருவிழானை ஈஸ்வரியானவளே, சதாசிவ வடிவமாகி அருளை பொழிந்து ஜவகை இசைகளுடன் இணைந்த அன்னையானவளே, சூரிய மண்டல மத்தியில் காணப்படும் காயத்ரியே, தேதேவே ஆனவளே, படைப்புகள் புல்புழி அவற்றையும் சிருஷ்டித்தவளே, அறம் பொருள் இன்பம் வீடு என்ற நெறிகளை அளித்தவளே, ஆதியும் அந்தமும் காண முடியாதவளே, திருமால் நான்முகன் இந்திரனால் வணங்கப்பட்டவளே, வேதங்களால் உணரப்பட்டவளே, விதைகள் பல செய்து வாழ்வினை ரம்யமாக்கும் தாயே, சேத்திரங்கள் தலைவியாகி சேத்திரனை பரிபாலிப்பவளே, எப்பொழுதும் வெற்றி தத்துவமாகி அனவரால் வணங்கப்படுபவளே, வாக்குவாதின் சக்தி வடிவங்களாகி முனிவர்களால் துதிக்கப்பட்டவளே, சத்தர்மம் விட்டவர்களை அழிப்பவளே, எனது மகிழ்நாள் பிரம்மாவின் மகிழ்வை திருவிளையாக்குவளே, பரா என்ற சப்த சரூபிணியாகி அறிவுள்ள தன்னுள்ளே நிலைநிறுத்தவளே, எல்லா பொருட்களையும் தன்னுள்ளே கொண்டுமே அனைத்து தேவதையும் சக்திதனை பொழிபவளே, காமனால் துதிக்கப்பட்ட சிங்காரசம் இருந்தவளே, ஜாலாந்தர பீடத்தில் இருப்பவளே, ஒட்டியான பீடத்தில் நிலைத்தவளே, பிந்து மண்டலத்தில் வாழ்பவளே, ரகசியாகத்தால் பூஜிக்கப்படும் தாயே, ஆறு அங்க தேவதைகளுடன் கூடியவளாகி ஆறு குணங்கள் கொண்டவளே, வித்தை என்ற இருணாளே, அம்மா என அன்புடன் அழைக்கும் லலிதாம்பிகையே, ஆசி என்ற சொல் அமிர்தமானவளே, உருவல்லா தேவியே, கௌள மார்க்கத்தில் மனங்கொண்டாராய் வணங்கப்படுவளே, வேலனுக்கும் விநாயகனுக்கும் தாயானவளே, நந்தினியாய் வந்தவளே, முக்கண்ணியே, உணர்ச்சியின் வடிவமாகி உணர்வு பிழம்பானவளே, சித்த வித்யா ரூபிணியே, சித்தர்களின் தாயாகி எல்லையற்ற புகழ் படைத்தவளே, விசுத்தி சக்கரத்தில் நிலைத்து சிறிது சோப்பானவளே, முக்கனுடன் கட்வாங்கம் போன்ற ஆயுதம் தரித்த ஒருமுக தாயே, பாயாச அன்னத்தில் ஆசை கொண்டுமே அமிர்தம் போன்ற வலிவுள்ள சக்திகளால் சூடப்பட்டவளே, ராகினி ஈஸ்வரி என்ற பெயர் பெற்றவளே, அநாத களம் கண்டு பச்சை நிறைந்த கருப்பு நிறம் உடையவளே, இருமுகங்கள் கோரப்பக்குடன் ஜெபமாலை அணிந்தவளே, ரத்தத்தில் நிலைத்திருமே காலராத்திரி போன்ற சக்திகள் நின்னை சுற்றி இருக்க
பகவானி என்ற நீ
ஆசை கொண்டவளே, ராகினி என்ற உருவகமானவளே, மணிப்பூர கமலத்தில் மூன்று முகங்களுடன் வஜ்ரம் முதலிய ஆயுதங்களை தரித்தவளே, தாமரை போன்றவர்களால் சூழ்ந்து காணப்படுவளே, மாமிசத்தில் ஒன்றாகி வெள்ளம் நிறைந்த அன்னத்தில் பிரிய உடையவளே, அடியவரை காத்திரும் லாகினி ஆனவளே, சுவாசித்த கமலத்திலிருந்து பொன் பொன்னிற மேனியாய் சூலம் போன்ற ஆயுதங்களுடன் கொழுப்பு தரும் தாதுவில் இருந்து பத்ரகாளி போன்றோடு இணைந்து நிற்க தயிரணத்தில் ஆசை கொண்ட ஹாகினி ஆனவளே, மூலாதார கமலத்தில் நிலைத்திருந்து ஐந்து முகங்களுடன் எலும்புகளுடன் இணைந்து அங்குசம் போன்றவை தடுத்துமே வரதா போன்ற சக்திகள் புடைசூழ வைத்தம்பருப்பு கலந்த அன்னத்தில் நாட்டமிக்க சாகினி ஆனவளே, ஆக்டா சக்கரத்தாமில் நிலைத்தவளாகி வெண்மையுடன் ஆறு முகங்களாய் மஜ்ஜை என்ற தாதுவில் நிறைந்து அம்சவதி என்ற சக்திகள் சூழ்ந்திட மஞ்சள் பொங்கலில் ஆவல் கொண்ட ஹாகினி ஆனவளே, ஆயிரம் தலங்கள் தொண்ட தாமரையில் வீட்டிருந்துமே எல்லா நிலங்களும் வழிந்தந்து சகல ஆயுதம் தரித்து சுக்கிதாதியின் தேவதையாகி எங்கும் திரும்பும் கொண்டுமே எல்லா அன்னங்களையும் ஏற்று யாகினியான அம்பிகையே, ஸ்வாகா வடிவமானவளே, ஸ்வதா வடிவமானவளே, மாயா இருப்பவளே, அறிவில் உயிரானவளே, வேதநாதனவளே, வேத கருத்தினை முனிவரித்தரித்த ஸ்மிருதியானவளே, தனக்கே உண்மை இல்லாதவளே, புண்ணியத்தின் புகழியாவும் தனக்கே உரித்தானவளே, மகா வித்யா ஸ்ரீவித்யா அமைப்பானவளே, காமேஸ்வரால் பூஜிக்கப்பட்ட காமகோடியாய் விளங்குகளே, ஸ்ரீஷோட சாத்திரத்தை இதயம் போன்றவளே, எவள் புரியும் கோடி லட்சுமிகளை கொண்டவளே, பிரதம முதல் பௌர்ணமி வரையில்லாத பதினைந்து திதி மண்டலங்களில் ஆராதிக்கப்படுவரே, என் இடதுபுறம் திருமகளும் வலதும் கலைமகளும் சாமரம் வீச வணங்கப்படுவளே, இங்கார பீடு அடிமான ஸ்ரீ பராசக்தியே, காமதேனுவான இஷ்டங்களை தருபவளே, போனவதை தன் வயிற்றில் தாங்கிய கிரண்ய கற்ப வடிவானவளே, எல்லா அருளாலும் உணரப்பட்டவளாகி நான்கு யுகங்களையும் தன்னுள்ளே கொண்டுமே இச்சாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தி தோற்றமானவளே, சாம்ராஜ்ய பகுதி வைகுண்டம் கைலாசம் அளிப்பவளே, அலையா எழுந்து வரும் சுருண்ட முன்கேசம் கொண்டவளே, சூரிய வடிவானவளே, சுகமெல்லாம் தருபவளே, அடியவர்களின் செல்வ குவியல் ஆன தாயே, மைதிரி போன்ற வாசைகளால் அடையப்பட்டவளே, சிந்திக்கவே முடியாத சீர்மிகு தமிழானவளே, கலிதோஷம் போத வந்த காத்தியாயினானவளே, மாதுளம் பூ போன்ற திருமினியானவளே, மான்விழிகள் சுற்றியதால் மயக்கமதை தருபவளே, சாம்பலம் தரித்த சம்பவளவாய் கொண்டவளே, கண்டவரை மயக்கச் செய்யும் மோகத் திருவடியே, இஷ்டையின் எல்லையில் இருப்பவளே, தாமரை கொடி போன்ற புஜங்களை உடையவளே, தெய்வீக நரமுடன் கூடியவளே, உமாயன பாசமுடன் அழைக்கப்படுவளே, கௌரியானவளே, கந்தனால் வணங்கப்படவளே, பூமா என்ற பரமார்ந்த ரூபிணியே, நாம பாராயணத்தில் எல்லையிலா மகிழ்வு கொள்வளே, செம்பருத்தி பூநிறமுடையவளே, யஞ்ஞ வடிவானவளே, துய்ப்பதற்கு உரிய பர்வத ராஜகுமாரியே, மாசற்றவளே, சத்திய ஆனந்த உருவமானவளே, வயது முதிர்ந்தவளே, வரலாறு கொண்டவளே, பெரிய நாயகியே, காலத்தின் அர்த்தமாகி காலமாயானவளே, க என்ற அக்ஷர வடிவானவளே, இயற்கையாகவே இனிமை பொருந்தவளே, எக்காலம் உதயமாகி இருப்பவளே, கொடையில் நாட்டம் கொண்டவளே, தர்மத்தின் இலக்கணமே, பெருந்தன்மை வடிவமான தாயே, ஸ்ரீ மகேஸ்வரியே, இந்திராணியால் துதிக்கப்பட்டவளே, அவரவர் புண்ணிய பாவ அடிப்படையில் வாழ்வை அமைத்து தருபவளே, ஆகாயம் போன்ற அனைத்து உலகினையும் படைத்தவளே, யாவற்றிற்கும் முதன்மை வடிவமான தாயே, தன்னையே அடையச் செய்யும் மாதாவே, சகலவிதமான மரண போக்கி சமாதானம் செய்பவளே, அர்த்தநாதீஸ்வர தத்துவமதில் உமரச உருவானவளே, சகல பிணிகளையும் போக்கி மனோடிதம் தருபவளே, பிரம்மஞான மலராய் கைலாசனை அமர்ந்திருப்பவளே, ஆத்ம வித்யா தாயாகி நவதுர்க்கை வித்யாய் ஆனவளே, உலகின் முடிவு நேரமதில் வரப்போகும் பிரளயமதில் சாட்சி ஆனவளே, பராசக்தி வடிவமாகி பாருக்கே புண்ணிய நிழல் தருவளே, உலகினை ஆட்சி செய்வோர்க்கெல்லாம் தலைவியாய் விளங்குவளே, புனிதமென்ற கனிவு நதியை ஆகி பூரித்து வருபவளே, தான் என்ற அகம்பாவம் அழிந்திரே தட்சணியாகம் அதை நாசம் செய்வோளே, மயங்கள் போன்று காணப்படுவளே, மாதுர்கா வர்ண ரூபமானவளே, வானவில் போன்று ஒளிபடைத்தவளே, இதயத்தில் நிறைந்து இளமை பொருந்தியவளே, காவிய வர்ணனையில் நிறைந்திருப்பவளே, மிகவும் ரகசிய வடிவானவளே, பிரம்மாண்ட மண்டலங்களை வேடிக்கையாக உருவாக்கியவளே, தன்னையன்றி வேறு எதுமின்றி தனித்திருந்திரும் தாயே, அடியவர் பசிதீர அன்னமதை தருபவளே, உயர்நிலம் தந்திரும் உத்தமியே, ராஜாதி ராஜர்க்கெல்லாம் ஈஸ்வரியான அன்னையே, உலகிற்கே முதன்மையான யாவற்றிற்கும் சிறந்தவளே, பரிசுத்தின் பரிசுத்தமான அநேக கோடி பிரம்மாண்டங்களை தோற்றுவித்தவளே, மும்மூர்த்திகளுக்கு முந்தவளான மூத்தவளே, குணங்கள் யாவற்றின் நடுமையாக இருப்பவளே, குணங்களால் துதிக்கப்பட்டவளே, மூன்று அட்ச வடிவமான தெய்வீக திருமலரானவளே,
நின் கருணை வேண்டி அந்தணன் துணைவியே, உண்மையும் மகிழ்மையும் ஒன்றாக இணைந்திருப்பவளே, அகத்திய துணை
லோகமுத்திரையால் பூஜிக்கப்பட்டவளே,
தனது கருணையால் துவைத திருஷ்டி தீர்ப்பவளே,
துவைத்தத்திலிருந்து இயற்கையாக விடுபட்டவளே, சக்தி வடிவமான வாக்கு தேவதை பிரம்மன் என்ற உருவமாக பேரின்பம் தருபவளே, துதிப்பவர் இல்லமதில் மங்களமாய் நிறைந்தவளே, உயர்நலம் அளித்து பெருநீதி அணுபவளே, என்னை நாடி வருவோரை அரசபடத்தில் அமர்ந்தவளே, ராஜ்ய லட்சியமாக விளங்கி பொக்கிஷமதை காப்பவளே, மந்தாரப்பூவில் நாட்டம் கொண்டவளே, எல்லோருடைய ஏற்றங்களை நிறைந்திட்டவளே, மூச்சினை தந்து மூச்சாக இருப்பவளே, மலனை கொண்ட மாத்தாண்ட பைரவரால் போற்றப்பட்டவளே, உயிர்களுக்கும் இந்திரர்களுக்கும் தெய்வமாய் இருப்பவளே, உயிர் சக்தி இந்திர சக்தி தனையழைக்கிறும் சர்வசக்தி ஆனவளே, வீரர்களுக்கு பெற்றவர்களாய் காட்சி தருவளே, முக்திக்கு ஆதாரமான ஸ்ரீ ராஜராஜேஸ்வரத்திற்கு மூலாதாரமானவளே, வாழ்க்கை
பிரம்மாவின்
ஐலசுதே ஐ நிஜ நிக்ருதி மாத்திர நிராகிருத தூம்ர விலோசன தூம்ர சதே சமர விசோசித சோனித பீஜ சமுத் சோனித பீஜலதே சிவ சிவ சும்ப நிசும்ப மகாகவதர்ப்பித பூத பிசாசரதே கே மகிஷாசுரமர்தினிரம் பதினி சைலசுதே தனுரணு ஷஷண ரஷண சங்க பரிஸ்பு தங்க நடக்கடகே கனக பிசங்க பெருச நிஷங்கரஸ்பட சங்க ஆவடுகே கிருத சதுரங்க பலஸ்திரங்க கடத்பிர அங்கரடத்படுகே ஜய ஜய கே மகிஷாசுரமர்தினிரம் பதினி சைலசுதே ஜய ஜய ஜப் ஜய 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 சப்த பரஸ்துதி தத்பர விஸ்வனுதே வன வன பெஞ்சமி பிங்கிருத நோபுர சிஞ்சி நோகித பூதபதே நடித நடார்த்த டிண்டி நடநாயக நாட்டி நாட்டிக சோழன சு ஜய ஜய கே மகிஷாசுரமர்தினிரம் பதினி சைலசுதே ஐ சுமனசு மனசு மனசு மனோக காந்தியுதே இஸ்ரஜனி ரஜனி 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 கரவக்கருதே சுயனன விப்ரமர பிரமர பிரமர பிரமராதிபதே ஜய ஜய கே மகிஷாசுரமர்தினிரம் சைலசுதே சக மகாகவ மல்லி மதல்லிக மல்லி தல்லிக மல்லரதே விரசித வல்லிக பல்லிக மல்லிக பெல்லிக பில்லி பக்வருதே சிதகுர பொல்ல சமுல்ல சிதாருணதல்ல சபல்ல வசல்லலதே ஜய ஜய கே மகிஷாசுரமர் ரம்யகபதினி சைலசுதே அவிரள கண்டகலன் மதுமேதுர மந்த மதங்க ராஜபதே திரிபுவன பூஷண பூத கலாநிதி ரூப பயோநிதி ராஜசுதே ஐசுததி ஜனநால சமான சமோக நமன் ராஜசதே ஜய ஜய கே மகிஷாசுரமத் ரம்யகபதினி சைலசுதே கமல தலாமல கோமல காந்தி கலா களிதாமல பாலலதே சகல விலாச கலா நிலைய கேலி சலத் கலஹம்சகுலே தேவி துர்க்கையே ஜய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜய தேவி துர்க்கையே உலகையின்றவள் சராசர ஜனனி நாராயணி நாககங்கன நடராஜ மனோகரி நாககங்கன நடராஜ
ஜய ஜய ரம்யகவர்த்தினி
ஞான வித்தேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஞான வித்தேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும், பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும், பாடிக்கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும், பாடிக்கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும், உலகம் முழுதும் என தகமுற காணவும், உலகம் முழுதும் என தகமுற காணவும், ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி, ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றி.
வைங்களேன், பெட்டியில் இருக்கு, அது வைங்க, அது வைங்க.
கஜகன்னிகாய நமகாம் சர்வாண்யாய நமகாம் சர்வாண்யாய நமகாம் ருத்ராண்யாய நமகாம் வசுதரண்யாய
அவர் எடுக்கிறார்ல வளையல் சொல்லுவோம்,
ஃபோட்டோவுக்காக சொல்கிறாங்க.
நமகாம்
ஆ சொல்லுவோம் சொல்லுவோம் சொல்லுவோம்.
ஃபோட்டோவுக்காக
பலப்பிரபண்யாய நமகாம் நித்யரூபிண்யாய நமகாம் நிரஞ்சன்யாய நமகாம் மகங்காய நமகாம் சர்வபீஷ்டாய நமகாம் சரஸ்வத்யாய நமகாம் வாணிபதாய நமகாம் லட்சுமிபதாய நமகாம் கௌரீபதாய நமகாம் வாகீஷ்டதாரண்யாய நமகாம் சிவதுர்காம்பிகாய அஷ்டோத்தர புஷ்பையம் சமர்ப்பயாமி.
வளையல் வச்சு ஆ ஒரே ஒரு ஒரு ரவுண்ட் அப்படி சார் ஃபோன் பண்ணுங்க அவங்களுக்கு. Thank you sir. நடுவில் என்ன இருக்கு?
ஓம்
சமர்ப்பயாமி.
ஆமாம், ஒரு நிமிஷம் அதை வைங்க, அப்படியே வச்சிருங்க, அது முன்னாடி வைங்க. அம்பாளை பற்றி சொல்லுவோம்ல, அம்பாளை பற்றி சொல்லுவோம்ல, வைங்க. பராசக்திக்கு ஜெய்.
சர்வாத சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யகுமாரியாய தீமஹே தன்னோ துர்க்கி பிரச்சோதயா.
அபிராமவல்லி அண்டமெல்லாம் முக்காய் அங்குச பாசாங்சம் கர்வஞ்சம் முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.
இது வரம் தரும் சிவதுர்க்கை சார் இந்த அம்பாள் பேர். ஸ்ரீனிவாச நகரில் இருக்குது. இது ஆடி வெள்ளிக்கு நாலு வெள்ளி, நாலு வெள்ளிக்கும் நாலு அலங்காரம் பண்ணுவோம். காய்கறி அலங்காரம், பழ அலங்காரம். இது இப்போ முதல் வாரம் புஷ்பாஞ்சலி பண்ணுவோம். ரெண்டாவது வாரம் காய்கறி, மூணாவது பழ அலங்காரம், நாலாவது வாரம் மஞ்சள் காப்பு சாத்துவோம். அதே போல் ஆடி பூரத்துக்கு வந்து வளையல் அலங்காரம். இந்த அம்பாள்கிட்ட வந்து குழந்தை இல்லாதவங்க வேண்டிண்டு வளையல் வாங்கி இந்த அம்பாளுக்கு சாத்தினா உடனே குழந்தை உண்டாயிடுங்கிறது இந்த அதனால வரம் தரும் துர்க்கைன்னு பேர் இதுக்கு. ஒன்று கைகண்ட பலன் இது இங்கே உண்டு. அதே போல் தைவள்ளி வந்து சந்தன காப்பு தான் செய்கிறோம் நாங்கள். நம்ம நவராத்திரி உற்சவம் ஒம்பது நாளும் சிறப்பாக நடக்கும் இங்கே அம்பாளுக்கு. எல்லா வெள்ளிக்கிழமையிலையும் பத்தரை பன்னெண்டு ராகு காலத்தில் பூஜை நடக்கும். நடக்கும் சார்.